அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று இந்த வீடியோவில் சூரத்துன் நாஸுடைய பொருளை பற்றி பார்க்க இருக்கிறோம். நாஸ் என்றால் மனிதர்கள் என்று பொருள். இது Quran இன் 114வதான சூறாவாகும். இதில் மொத்தமாக 6 ஆயத்துக்கள் உள்ளன. சூரத்துன் நாஸ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ். குல் கூறுவீராக, அஊது பாதுகாப்பு தேடுகிறேன், பி ரப்பின் நாஸ் மனிதர்களின் இறைவனிடம். நபியே கூறுவீராக, மனிதர்களின் இறைவனிடம் நான் பாதுகாப்பை கோருகிறேன். மலிக்கின் நாஸ், மலிகி அரசன், நாஸ் மக்களின், மக்களின் அரசன். அவன்தான் மனிதர்களின் உண்மையான அரசன். இலாஹின் நாஸ், இலாஹி வணக்கத்திற்குரியவன், நாஸ் மக்களின், அவனே மனிதர்களின் வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன். மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ். மின் ஷர்ரி தீங்கை விட்டும், வஸ்வாசி வீண் எண்ணங்களை ஏற்படுத்துபவன், ஹன்னாஸ் மறைந்து கொள்பவன், மறைந்திருந்து வீண் எண்ணங்களை ஏற்படுத்துபவன் தீங்கை விட்டும் இறைவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். அல்லதி யுவஸ்விசு வீண் எண்ணங்களை ஏற்படுத்துகின்றான், ஃபி சுதூரி உள்ளங்களில், நாஸ் மனிதர்களுடைய, அவன் மனிதர்களின் இதயங்களில் வீண் சந்தேகங்களை உண்டாக்குகின்றான். மினல் ஜின்னதி வன்னாஸ். மினல் ஜின்னதி ஜின்களிலிருந்தும், வன்னாஸ் இன்னும் மனிதர்கள். அத்தகைய விஷமிகள் ஜின்களிலும் இருக்கின்றனர், மனிதர்களிலும் இருக்கின்றனர். இந்த சூறாவானது மனிதர்களின் ரப்பு வணக்கத்திற்குரியவன் மற்றும் அதிபதியாகிய அல்லாஹ்விடம் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேட கூறுகிறது. அந்த ஷைத்தான் தான் அனைத்து தீங்குகளின் காரணமாகவும் அடிப்படையாகவும் இருக்கின்றான். அவனுடைய குழப்பங்களாலும் தீங்குகளாலும் மக்களுடைய எண்ணங்களில் இதயங்களில் ஊசலாட்டங்களை உருவாக்கி பாவங்களையும் தீமைகளையும் நன்மையாக காட்டி அந்த பாவங்களை செய்ய ஆர்வத்தை தூண்டுகிறான். மேலும் நன்மையான விஷயங்களை கேவலமாக காட்டி நன்மைகள் செய்வதிலிருந்தும் தடுக்கிறான். ஒரு அடியான் தன் இறைவனை நினைவு கூறி ஷைத்தானை விரட்ட உதவி தேடும் பொழுது அவனை விட்டும் விரண்டு ஓடுகின்றான். இந்த சூறாவின் மூலமாக நாம் அனைவரும் அத்தகைய ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவோமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.